அவர் இன்றைக்கு ஊடகத்தின் முன்னால் வெடித்து அழுத காட்சி. ஒரு திடமான மனிதர். என் வாழ்நாளில் அவர் ஒரே ஒரு முறை அழுதுதான் நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய உற்ற நண்பர் முராத் புகாரி மறைந்த போது அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். அவர் நிலை குலைந்து போனார். அதன் பிறகு எனக்கு தெரிய இன்றைக்குத்தான் அவர் வெடித்து அழுதார்.
ஒரு நெடும் பயணத்தை தந்தவர் அவரே இப்பொழுது துரோகி என்ற பட்டத்தை கொடுத்து முடித்து வைத்து பார்க்கிறார். தலைவர் நல்லவர், தலைவர் நல்லா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன் அவரை.
இல்ல, தலைவர் நல்லவர், அவரே துரோகி பட்டம் கொடுக்கிறார் அப்படின்றீங்க. அப்ப அது அவருடைய மனசுல இருந்து வர வார்த்தை இல்லையா?
ஆயிரம் இருந்தால் அவர் என்னுடைய தலைவர்.
முத்துரத்தினத்தை சேர்த்ததுக்கு பின்னால திமுக இருக்கு இப்படின்னு திமுக மீது குறைகளை சொல்லிக்கிட்டே வராங்க. ஏன் இதை சொல்றாங்கிறதையும் நான் சொல்றேன். பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி விட்டார் துரை வைகோ. இதுதான் பிரதானமான செய்தி. அதைத்தான் அவர் சொல்றாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? நான் திமுகவோட ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்றதுல கூட எனக்கு பெருமை தான். ஆனா நீ சங்கின்னு சொன்னாரு. இப்ப அந்த சங்கி யாருன்றதை உங்க முடிவுக்கே நான் விட்டு விடுகிறேன்.
என்னை ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லிக்கிட்டே வரார்ல, அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா காவி சிந்தனையாளர், வலதுசாரி சிந்தனையாளர். இன்னும் அதிகப்படியாக சொன்னோம்னா அவர் சங்கி. BJPயோடைய ஸ்லீப்பர் செல் தான் என்ன இந்த இதை சொல்லிட்டு இருக்கிறார்.
இப்போ உட்கட்சி பூசல், ஸ்லீப்பர் செல், ஏகப்பட்ட முட்டுமுடல்கள் இருந்தாலும் கூட நேரடி பொது எதிரி யார் என்றால் திராவிட இயக்கத்திற்கு அது BJP என்று எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதிலுமா வைகோ சமரசமாவார்?
பெருமாளும் வேண்டும் பெரியாரும் வேண்டும் என்று மகன் பேசியதை புலங்காகிதம் அடைந்து வரவேற்றாரே, சொல்லி இருக்க வேண்டாமா?
அதுல ஏன் சமீபத்தில் பாத்தீங்கன்னா மதிமுக நிர்வாகிகளுடைய கார்ல மோடியோட படம் இருந்தது. இதெல்லாம் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நாளைக்கு இப்படிதான் ஆக போகுது, அதனால இப்பயே பிக்ஸ் பண்ணிடுவோம்னு தொண்டன் கொஞ்சம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கும் மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam basheer அவர்கள். வணக்கம் திரு.
வணக்கம்.
உங்களை திராவிட இயக்க சிந்தனையாளர் சொல்வதற்கு அடிப்படையில் ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து அந்த கோட்பாட்டை விட்டு தாண்டாத ஒரு நபர், மதிமுக தொடர்ந்து செயல்பட்டீர்கள். என்னமோ தெரியவில்லை, உட்கட்சி பூசெல்லாம் அவ்வளவு அட்ரஸ் பண்ணணுமான ஒரு எண்ணம் இருந்தால் கூட ஒரு எல்லை மீறும் போது எது சரி என்று பேச வேண்டிய நிலை இருக்கிறது. அதே இப்ப மதிமுக நிகழ்ந்திருக்கிறது என்று தோன்றுகிறது. மல்லை சத்யா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வெளியேறிவிட்ட விளிம்பு நிலையில் தான் இருக்கிறார் என்று ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பார்த்திருப்பீங்க. நான் தழுதலுக்க அழுது கொண்டு பேசுவதை பார்க்க முடிகிறது. என்ன நடக்கிறது, இதை எப்படித்தான் பாக்குறீங்க நீங்க?
மறுமலர்ச்சி திமுகவில் உட்கட்சி ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்து விட்டது என்பதை துரை வைகோவினுடைய வருகையே உணர்த்தியது.
துரை வைகோவினுடைய வருகைக்கு பிறகு பல முன்னணி தலகர்த்தர்கள் மதிமுகவிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அதற்கு முழு முதல் காரணம் வைகோவினுடைய மகன் துரை வைகோ தான். இது வைகோவுக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் blood is thicker than water என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்று சொல்வார்கள். அதுபோல தன்னுடைய மகனுக்காக அந்த தசை ஆடியது. இன்றைக்கு கடைசியாக இந்த கட்சியில் உண்மையும் நேர்மையுமாக இருந்து வைகோவுக்கு கவசமாக இருந்தார் என்று பார்க்கப்பட்ட, அதில் 100 விழுக்காடு உண்மையும் இருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவுக்கு செயல்பட்ட அண்ணன் மல்லை சத்யா நீங்கள் குறிப்பிட்டதை போல விளிம்பு நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கிறார். என்ன தவறு செய்தார் என்று கேட்டால் உப்பு சப்பில்லாத குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். 2 பேர் மீது குறை சொல்கிறார்கள். ஒன்று நான், இன்னொன்று இந்த கட்சியில் அவைத்தலைவராக இருந்த அண்ணன் திருப்பூர் துரைசாமி. நாங்கள் இருவரும் என்ன இந்த கட்சிக்கு விரோதிகளா? இந்த கட்சியில் எங்களுடைய வாழ்வை ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றியவர்கள். என்ன விடுங்க, அண்ணன் திருப்பூர் துரைசாமி பஞ்சாலை தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற போதே. அந்த பஞ்சாலை தொழிற்சங்கத்துக்கு சொந்தமான இடம் நீதிமன்றத்தினுடைய வழக்குக்காக போகிறது. அந்த வழக்கிலே தீர்ப்பு வருகிறது. பஞ்சாலை தொழிற்சங்கம் திருப்பூர் துரைசாமி தலைமையில் இயங்கும், அதற்குத்தான் அந்த கட்டிடம் உரிமை என்று சொல்லி. இது பஞ்சாலை தொழிற்சங்கத்துக்கு உரிய இடமா, மதிமுகவுக்கு உரிய இடமா? பஞ்சாலை தொழிலாளர்களுக்கு உரிய இடம் அது. அதை மதிமுகவினுடைய கட்டிடமாக வைத்துக் கொள்வதற்கு இவர்கள் முனைகிறார்கள். அதற்கு அவர் இடம் தரவில்லை என்பதுதான் அவர் மீது இவர்கள் விழுந்து பிராண்டுகிற குற்றச்சாட்டு. அவரோடு தொடர்பில் இருந்தார் என்கிறார்கள். அவர் அண்ணா காலத்து பொதுக்குழு உறுப்பினர். அண்ணாவோடு இருந்த பொதுக்குழு உறுப்பினர்களில் எஞ்சி இருக்கிற ஒரே பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்நாட்டில் அவர் ஒருவர் தான். அவரோடு தொடர்பில் இருந்தார் என்று குற்றச்சாட்டு. வெளிநாடுகளுக்கு 7 முறை போனார், சொல்லாமலேயே போனார் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் சொல்லாமல் அவர் வெளிநாடுகளுக்கு போவதே கிடையாது. இதெல்லாம் குற்றச்சாட்டுகள். இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர் தாங்கி கொண்டார். ஆனால் அவர் இன்றைக்கு ஊடகத்தின் முன்னால் வெடித்து அழுத காட்சி. ஒரு திடமான மனிதர். என் வாழ்நாளில் அவர் ஒரே ஒரு முறை அழுதுதான் நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய உற்ற நண்பர் முராத் புகாரி மறைந்த போது அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். அவர் நிலை குலைந்து போனார். அதன் பிறகு எனக்கு தெரிய இன்றைக்குத்தான் அவர் வெடித்து அழுதார். அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை என்று சொன்னார் வள்ளுவன். இன்றைக்கு அந்த கண்ணீர் வடிந்திருக்கிறது, அது செல்வத்தை தேய்க்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். வைகோவையும் அவர்தம் சார்ந்தோரையும் அது நிச்சயமாக கேள்விக்கு உள்ளாக்கும் என்பதில் எனக்கு இருவேறு கருத்துக்கே இடமில்லை. நான் அதை உறுதியாக நம்புகிறேன். எதற்காக அந்த கண்ணீர்? இவ்வளவு அழுத்தமான மனிதர், பிசிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர். அவர் மஞ்சூரியா குங்ஃபு தற்காப்பு கலையினுடைய நாயகன். அவரே தினந்தோறும் பல நூறு மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடியவர். அவ்வளவு மன திடம் வாய்ந்தவர் எதற்காக வெடித்து அழுகிறார் என்று சொன்னால், விடுதலை புலிகளினுடைய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களை படுகொலை செய்வதாக ஒரு சதித்திட்டம் தீட்டப்பட்டு அந்த திட்டத்தை தீட்டியவர் மாத்தையா. அந்த மாத்தையாவை விசாரித்து பின்னாளில் உண்மையை தெரிந்து கொண்டார் அண்ணன் பிரபாகரன். அந்த மாத்தையாவோடு அண்ணன் மல்லை சத்யாவை ஒப்பிடுகிறார். 3 முறை வைகோவினுடைய உயிரை காப்பாற்றியவரை நீங்கள் வரலாற்றில் எப்படி பதிவு செய்கிறீர்கள் என்று சொன்னால், அவர் உங்களை உயிரை குடிப்பதற்கு காத்திருக்கிறார் என்கிற அந்த துரோக பட்டியலில் சேர்க்கிறார். அதை தான் அவர் கேட்கிறார், பொது சமூகம் என்னை என்ன நினைக்கும்? 33 ஆண்டுகள் இந்த இயக்கத்துக்கு உண்மையாக பணியாற்றிய நான் கொலை பலியோடு வெளியேற்றப்பட வேண்டுமா? இன்னைக்கு அவருடைய அறிக்கை இன்னைக்கு காலையில மிக மிக தெளிவாக இருந்தது. அந்த அறிக்கையில அவர் சொல்லியிருந்தார், இனி ஒருவர் மீது கூட இந்த குற்றச்சாட்டை நீங்கள் வைக்காதீர்கள். நீங்கள் விஷத்தை குடித்து மடிந்து விடு என்று சொல்லி இருந்தால் நான் மடிந்திருப்பேன். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு பழிச்சொல்லை என் மீது போட்டிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். உண்மையிலேயே அந்த அறிக்கையை பார்த்து இதயம் கனத்து விட்டது. ஏன்னா இவரோடு வர வேண்டிய கட்டாயம், வைகோவோடு வர வேண்டிய கட்டாயமே பல திமுக தொண்டர்களுக்கு எப்படி எழுந்தது என்று சொன்னால், நீதி கேட்டு வர வேண்டும் என்கிற நோக்கில்தான். இதே குற்றச்சாட்டை தான், இதே உளவுத்துறை போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லித்தான் ஏறக்குறைய 33 ஆண்டுகளுக்கு முன்பு இவர் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக இவர் குடவாசல் கூட்டத்திலே பேசினார். நான் என்ன தவறு செய்தேன் தலைவர் அவர்களே, உங்களுக்கு கவசமாக இருந்தேனே, அதுதான் நான் செய்த தவறா? இவர் நீதி கேட்டு பேசிய பொதுக்கூட்டங்களுடைய உரைகளவை. இன்றைக்கு 33 ஆண்டுகள் கழித்து தனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டதாக சொன்ன வைகோ அதே அநீதியை இன்னொரு தொண்டனுக்கு இழைக்கிறார் என்று சொன்னால் அவர் எத்தகைய மனம் படைத்தவராக இருக்க வேண்டும்? மகனுக்காக எதையும் செய்ய துணிந்து விட்டார் என்பதைத்தானே நீங்கள் அதில் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. நீங்க ஏன் இவ்வளவு கீழே இறங்கி போனீங்க? இன்னைக்கு கூட ஊடகவியலாளர்கள் சந்திப்புல வந்து கேட்கிறாரு, ஒரு பிரதான ஊடகத்தில் பேசுகிற போது கேட்கிறார் அண்ணன் மல்லை சத்யா, நீங்க ஒரு டால் லீடர் இல்லையா, மிக உயர்ந்த தலைவர் இல்லையா, நீங்களா இப்படி பேசி இருக்க வேண்டும் என்றுதான் அவர் குலுங்கி குலுங்கி அழுகிறார். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய தகுதிக்கு நீங்க இப்படி பேசியிருக்க கூடாது, உங்களுடைய தகுதியை நீங்களே குறைச்சிக்கிட்டீங்கன்னு. உண்மையிலேயே இன்றைக்கு நடுநிலையாளர்களினுடைய கருத்து, பத்திரிகையாளர்களுடைய கருத்து, பொதுவானவர்களுடைய கருத்து, வைகோவை நேசித்தவர்களுடைய கருத்தே அதுவாகத்தான் இருக்கிறது. ஏன் இப்படி ஒரு வேலையை செய்றீங்க? நேற்றைக்கு கூட வைகோவுக்கு மிக நெருக்கமானவராக அறியப்பட்ட அண்ணன் ஐயநாதன் ஒரு ஊடகத்துல பேசின காட்சியை நான் பார்த்தேன். ரொம்ப பிரமாதமா பேசியிருந்தார். என்ன சொன்னாருன்னா, ரொம்ப தப்பு பண்றீங்கண்ணே, தப்பு பண்ணாதீங்க, இது நல்லது இல்ல, நீங்க இதை செய்திருக்க கூடாது என்று சொன்னார். இன்றைக்கு அதைத்தான் அண்ணன் மல்லை சத்யாவும் சொல்கிறார். இப்ப நீங்க இதெல்லாம் வந்து எப்படி பதில் சொல்ல போறீங்க? நேற்றைக்கு இதே போன்று ஒரு பிரதான ஊடகத்துல பேசுற துரை வைகோ அவ்வளவு வன்மத்தை கக்குகிறார். எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறார்.
ஓ
அவர்தான் இந்த பிரச்சனையினுடைய காரணகர்த்தாவே.
ஓ
அவர்தான் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கிறார். வைகோவினுடைய நேர்காணல்களை பாருங்களேன், பத்திரிகையாளர் சந்திப்புல பாருங்களேன், நிர்வாகிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தாங்க, அதனால நான் எக்ஸ்போஸ் பண்ணேன்னு தான் சொல்றாரே தவிர, அவரை நான் ஏன் இது மாதிரி பேசினேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் அவர் வேற சொல்லலை. அப்ப நிர்வாகிகள் மூலமாக அந்த பிரஷரை வைகோவுக்கு கொடுத்தது யாரு? தவறான தகவல்களை தொடர்ந்து அவர்கிட்ட சொல்லி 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 அவரை பாய்சன் பண்ணது யாரு? மொத்தமும் துரை வைகோ தான். இதுதான் பிரச்சனைகளுக்கு மூல காரணம்.
இல்ல, அப்படி இது அந்த படிநிலையை தாண்டி இதுக்கு முன்னாடி அந்த தற்கொலைகள், கணேசமூர்த்தி தற்கொலை வரை நீளுது இல்லையா அந்த பிரச்சனை. அப்ப என்னதான் நடக்குது இருக்குல்ல? ஏன்னா இவர் நான் ஒருபோதும் தற்கொலை செய்ய மாட்டேங்கிறதையும் சொல்றாரு. அழுததே பெரிய விஷயம். தற்கொலை செய்ய மாட்டேன்னு சொல்ற அளவு போதும்னா இது உட்கட்சிங்கிறத தாண்டி வேற ஒரு வடிவம் எடுக்கிறதோ என்கிற ஒரு சிக்கல் ஏற்படுது இல்லையா?
அண்ணன் கணேசமூர்த்தி ஒருங்கிணைந்த பெரியார் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றியவர். வைகோவோடு 9 மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள். அந்த 9 மாவட்ட செயலாளர்களில் அவரும் ஒரு மாவட்ட செயலாளர். பொடா சிறை கொட்டடியில் வைகோவோடு சேர்த்து பூட்டப்பட்ட வழக்கறிஞர் அழகு சுந்தரம், இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற அண்ணன் பூமிநாதன், சிவகங்கை புலவர் செவந்தியப்பன் இவர்களோடு சேர்ந்து அண்ணன் வழக்கறிஞர் அழகு சுந்தரத்தோடு சேர்ந்து இவரும் சிறை கொட்டடியிலே இருந்தவர். நாளைக்கு காலையில அமெரிக்காவிலிருந்து வந்து வைகோ அரெஸ்ட் ஆக போறாரு ஏர்போர்ட்ல, இன்னைக்கு நீங்க போய் அரெஸ்ட் ஆயிடணும் அப்படிங்கிறது தலைமை கழகத்தினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். அங்கங்க தோழர்கள் ஃபார்ம் ஆகி வந்து மதுரையில அரெஸ்ட் ஆகுறாங்க. மதுரை நீதிமன்றத்தினுடைய வாசல்ல பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்கிறாங்க, இது வந்து பொட்டா சட்டம், POTA பொட்டா ஆக்ட்னு பேர் இருக்கு, இந்த சட்டத்தில் கைது செய்யப்பட்டா ஓராண்டுக்கு பெயிலே கிடையாது, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. இளைஞராக இருப்பார் அண்ணன் அழகு சுந்தரம். இன்றைக்கு அவருக்கு வயதாகிவிட்டது. அன்றைக்கு என்ன வயது? 2004ல யோசிச்சு பாருங்க, 22 ஆண்டுகளுக்கு முன்பு. அவரு மரியாதைக்குரிய சகோதரர் பொடா கணேசன், இப்படி எல்லாரும் இருக்கும்போது அண்ணன் கணேசமூர்த்தி தான் சொன்னாரு, ஆண்ட தமிழன் பூண்ட விலங்கு ஒடியுமெனில் ஆண்டன் ஆண்டு ஆயுளுக்கும் தயார்னாரு. இன்னைக்கும் எனக்கு அப்படியே பசுமரத்தாணி போல அது பதிந்து கிடக்கு. ஆண்ட தமிழனுடைய விலங்கு ஒடியும்னா வருஷம் என்னடா வருஷம், ஆயுள் பூரா நாங்க ஜெயில இருக்கோம்டா, பாத்துருவோம்டான்னு சொன்னார். அப்படி ஒரு தலகர்த்தர் அவரா போய் தற்கொலை செய்துக்குவார்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்போ அவர் தற்கொலை செய்து கொள்கிற அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கியது துரை வைகோ தான். ஏன் அப்படின்னு சொல்றேன்,
ஓ, அந்த சாவுக்குமா?
அண்ணன் கணேசமூர்த்தி அவர்களினுடைய மரணத்துக்கு பின்னால் 1000 மர்ம முடிச்சுகள் இருக்கின்றன.
ஓ.
நான் கேட்கிறேன், முதல் நாள் வைகோவினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு, அண்ணன் கணேசமூர்த்தியினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகிற போது அவருக்கு நான் வந்து உயரிய பொறுப்பு தரேன்னு சொன்னேன். நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குமா இருக்காதா அப்படின்றது தெரியல, திமுக கூட்டணியில தொடரணும், முதலமைச்சர்கிட்ட சொல்லி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொன்னேன், இப்படி செய்து தரேன்னு சொல்லி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். மறாவது நாள் உடலை அடக்கம் செய்து விட்டு பேசுகிற போது சொல்றாரு, அவர் என்கிட்ட எந்த பொறுப்பும் கேட்கல, அவர் சூசைடு அட்டன் பண்றதுக்கான காரணத்தை எனக்கு தெரியல, இப்படி அவர் செய்திருக்க கூடாதுன்றார். அப்ப இந்த முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தெரியுதா? என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஈரோடு தொகுதியை இவருக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று அழுத்தமாக அண்ணன் கணேசமூர்த்தி இடத்திலே பேசியவர் வைகோ. ஆனா இவருக்கு அந்த ஈரோடு தொகுதியை பெற்றுக் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கடைசி நேரத்துல லாபி பண்ணி இவர் பற்றி தவறான செய்திகளை, யார, அண்ணன் கணேசமூர்த்தியை பற்றி இன்னைக்கு கொலைபலி சுமத்துறாங்கல்ல மல்லை சத்யா அண்ணன் மேல, கணேசமூர்த்தி அண்ணன் மேல அன்றைக்கு அவருடைய, அதாவது சொல்வதற்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்கிறது, அவர் குறித்த அவதூறுகளை அவ்வளவு அள்ளி வீசினார்கள். அவருக்கு வேறு ஏதேதோ வகையிலெல்லாம் சம்பந்தங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் பேசினார்கள். அவருடைய பணத்தை வேறு ஒருவர் வைத்திருக்கிறார் என்றெல்லாம் பேசினார்கள். என்னென்னவோ தகாத உறவு இருக்கிறது என்கிற காரண கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்லி அவர் குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பிளவை ஏற்படுத்தினார்கள். அவருடைய மகனையே அழைத்து பேசி அவருடைய மகனிடத்திலேயே இவர் குறித்த தவறான செய்திகளை சொல்லி அவர் வீட்டுக்கு சென்று தந்தையிடத்திலே சண்டை செய்கிற அளவுக்கான சூழலை குடும்பத்துக்குள் உருவாக்கி ஒரு மனவேதனைக்கு அவரை தள்ளியதற்கு பிறகுதான் நமக்கு சீட்டு தரேன்னு சொல்லி ஏமாற்றியது மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தில் இவ்வளவு பெரிய குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள் என்று நொந்து போய் தான் அவர் நெஞ்சுண்டு மாண்டு போனார். நான் சொல்லி இருக்கிற செய்தி ரொம்ப சொற்பமான செய்திதான். அண்ணன் கணேசமூர்த்தியினுடைய மாண்பு கருதி சில செய்திகளை நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த மனிதரை உங்களுக்காக காலம் முழுமைக்கும் இருந்தவரை மாவட்ட செயலாளராக திமுகவிலிருந்து வந்த நீங்க இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு திமுக மாவட்ட செயலாளராக இருந்திருந்தால் இன்னைக்கு என்ன நிலைமை அவருக்கு? எங்கே இருந்திருக்க வேண்டியவர்? கொங்கு மண்டலத்தினுடைய தலகர்த்தர்களில் ஒருவராக இருந்திருக்க வேண்டியவர் அல்லவா? உங்களோடு வந்தார். நீங்க என்ன செஞ்சீங்க? கடைசியில் அந்த உயிர் போனதுதான் மிச்சம். அதைத்தான் அவர் சொல்கிறார், பல்வேறு நெருக்கடிகளை தந்தார்கள் என்று சொல்லி. இதற்கு மேல் இது குறித்து நான் பேச விரும்பவில்லை.
ஓகே, இன்னொரு கடுமையான குற்றச்சாட்டு அங்க வைக்கிறோம்னா, ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க திமுகவுக்கு இருந்ததாக. மல்லை சத்யா ஒருவர் குறிப்பிடுகிறார். அதை யார் சொல்கிறார் என்றால் நேரடியாக பச்சையாகவே ஒரு சங்கி சொல்கிறார் என்கிற வார்த்தையும் பயன்படுத்துகிறார். அதுல என்ன இருக்கு மர்மம் முடிச்சு அது யார்?
அதாவது அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் மறுமலர்ச்சி திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக தொடர்ந்து பணியாற்றி வருகிறவர். அண்மையிலே பல்லடம் தொகுதியில் போட்டியிட்ட அண்ணன் முத்திரத்தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைந்தார். வைகோவே தெளிவா சொல்றாரு, முத்துரத்தினத்தை செந்தில் பாலாஜி அமைச்சர், முன்னாள் அமைச்சர் தான் கூட்டு போனாரு, கூட்டு போய் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்து சேர்த்துட்டாரு, அதனால முதலமைச்சர் சேர்த்துக்கிட்டாருன்னு வைகோவினுடைய பிரஸ் மீட்டு 3 நாளைக்கு முன்னாடி. ஆனா துரை வைகோவும் அவருடைய ஆதரவாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டு போய் சேர்த்தது அறிவாலய வாசல்ல கொண்டு போய் விட்டதே அண்ணன் மல்லை சத்யா தான்.
ஓ!
அவர் தான் கொண்டு போய் சேர்த்து விட்டாரு அப்படின்றாங்க. ஒண்ணு.
ம்.
இன்னொன்று, நான் தொடர்ந்து ஊடகங்களில் பேசுறேன், உங்களுக்கே தெரியும், நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பவன் நான்.
ஆமா. ம்.
எனக்கு பல்வேறு இடங்களில் இருந்து செய்தி வருகிறது. கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எனக்கு செய்தி சொல்வார்கள். நடக்கிற சம்பவங்களை வைத்து அந்த கட்சியினுடைய விவகாரங்களில் அவ்வப்போது வாய்ப்பு கிடைக்கிற போது சில ஊடகங்கள், நான் வலிந்து போய் எந்த ஊடகத்திலும் என்ன நேர்காணல் எடுங்கன்னு சொல்றதே கிடையாது.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
கேட்பவர்களிடத்திலே நேர்காணல் வாய்ப்பு இருந்தால் தருவேன். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கே தெரியும், 4 நாட்களுக்கு முன்பு நீங்கள் தொடர்பு கொண்டால் 4 நாட்கள் கழித்து உங்களுக்கு நேரம் ஒதுக்குகிற அளவுக்கு தான் சூழல் இருக்கிறது.
ஆமா.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மல்லை சத்யா அண்ணன் அவர்கள் தான் ஸ்லீப்பர் செல்லாக இருந்து என்னை போன்றவர்களை இயக்குகிறார்கள்.
கண்டிப்பா.
நான் திமுகவுக்கு ஆதரவாக பேசுறேன், திமுக தான் என்னை இயக்குது. இதெல்லாம் இவங்க போடுகிற கணக்குகள். நான் இதுவரை திமுக தரப்பில் யாரிடமும் பேசியது கிடையாது.
ம், ம்.
பெரிய மட்டத்தில் தொடர்பில் இருப்பவர்கள்ட்ட எனக்கு இருக்கக்கூடிய அன்றாட நண்பர்களோடு பேசுவது சரி. என்னுடைய நேர்காணல்களுக்காக நான் திமுகவிடம் ஆலோசனை பெற்றதும் கிடையாது. எனக்கு இருக்கிற திராவிட இயக்க உணர்வு, எனக்கு இருக்கிற அரசியல் பார்வை, இவைகளை கொண்டு நான் தொடர்ந்து பேசுகிறேன்.
ம்.
திமுக தமிழ்நாட்டுக்கு தேவையான இயக்கமாக இருக்கிறது, எனவே திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறேன், அவ்வளவுதான். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன நினைக்கிறாங்கன்றது இல்லை, என்ன அவதூறு பரப்புறாங்கன்னா, திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக சத்யா இருக்காரு, இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிறாங்க, அண்ணன் துரசாமிக்கு பின்னாடி திமுக இருக்கு, முத்துரத்தினத்தை சேர்த்ததுக்கு பின்னால திமுக இருக்கு, இப்படின்னு திமுக மீது குறைகளை சொல்லிக்கிட்டே வராங்க.
ம்.
ஏன் இதை சொல்றாங்கிறதையும் நான் சொல்றேன்.
ம், ம்.
பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி விட்டார் துரை வைகோ. இதுதான் பிரதானமான செய்தி. கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கட்சியினுடைய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் 12 இடங்கள்ல போட்டின்னு சொன்னதே பாஜக சொன்ன எண்ணிக்கையை வச்சுதான்.
ஓ!
ஏன்னா திமுக 12 இடங்கள் கொடுக்க மாட்டாங்க. இவங்க 6 வாங்கி 4ல போட்டி வெற்றி பெற்றவங்க, 2ல தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அப்போ 4 தான் திரும்பவும் திமுக தருவதாக இருக்கிறது. அந்த 4ஐ பெற்றுக்கொண்டு போட்டியிடுவதா வேண்டாமா என்று பார்க்கிற போது மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் தர்றேன்னு சொல்லிட்டாங்க. ஊடகங்கள்ல வெளியான செய்தியை தான் நான் சொல்றேன்.
ஓ!
இவர் சந்திரபாபு நாயுடுவோடு சந்தித்து, சந்திரபாபு நாயுடுவும் வெங்கையா நாயுடுவினுடைய குடும்பத்தினர் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி, சிராக் பஸ்வான் அவர்களினுடைய அந்த அமைச்சர் பொறுப்பு இப்ப பீகார் அரசியலுக்கு அவர் திரும்புவதால் அந்த போர்ட்போலியோ காலியாகுது, அதை துரை வைகோவுக்கு கொடுக்க போவதாக பேச்சு நடந்திருக்கிறது என்று ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்கிறது.
ஓ!
இப்போ இதற்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கணும். எதை சொல்லி நீங்க திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவீங்க? அப்போ சத்யா ஸ்லீப்பர் செல்லு, முத்துரத்தினத்தை கொண்டு போய் சேர்த்தாரு, வல்லம் பஷீரை இயக்குறாரு, திருப்பூர் துரசாமியோட தொடர்புல இருக்காருன்னா அப்ப திமுக ஒரு சதித்திட்டம் தீட்டி மதிமுகவை உடைக்க நினைத்தது, கட்சியை காப்பாற்றுவதற்காக நாங்கள் வெளியேறி இருக்கிறோம் என்று சொல்லி பாஜகவோடு கூட்டு சேருவதற்கு இத்தகைய சதித்திட்டத்தை இவர்கள் தீட்டினார்கள்.
ம். ஓ!
இதற்கு முழு முதல் சூத்திரதாரியே துரை வைகோ தான். அதைத்தான் அவர் சொல்றாரு.
ம்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? நான் திமுகவோட ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்றதுல கூட எனக்கு பெருமை தான், ஆனா நீ சங்கின்னு சொன்னாரு.
ம்.
இப்ப அந்த சங்கி யாருன்றதை உங்க முடிவுக்கே நான் விட்டு விடுகிறேன்.
ஓகே. அதுல ஏன் சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா மதிமுக நிர்வாகிகளுடைய கார்ல மோடியோட படம் இருந்தது. இதெல்லாம் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நாளைக்கு இப்படிதான் ஆக போகுது, அதனால இப்பயே பிக்ஸ் பண்ணிடுவோம்னு தொண்டை கொஞ்சம் முன்கூட்டியே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு அவங்க பல காரணங்களை சொன்னாங்க. என்னன்னா, இல்ல இல்ல அது வந்து வாடகைக்கு எடுத்துட்டு வந்த வண்டின்னு.
சரி.
வாடகைக்கு எடுத்துட்டு வந்தா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல மஞ்ச போர்டு போட்டிருந்தாதான் அது வாடகை வண்டின்னு நினைக்கிறேன்.
ஆமா, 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 ஆமா.
வெள்ளை போர்டு போட்டிருந்தா அது சொந்த வண்டின்னு அர்த்தம். அங்க வந்திருந்தது சொந்த வண்டி.
கண்டிப்பா.
TN 12ன்னு ஏதோ நம்பர் இருந்தது, பார்த்தேன், வெள்ளை போர்டு.
ம்.
அப்ப அது ஓன் போர்டுன்னு பொருள். அதுக்கு காரணம் சொன்னாங்க.
ம்.
அது என்ன காரணத்துக்காக அப்படி வந்தாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா வண்டியில் இருந்தது உண்மை, வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு எடுத்தது உண்மை.
ஆமா.
ஏறக்குறைய திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்கிற குரலை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி விட்டார் மதிமுகவில் துரை வைகோ. இதற்கு சிறந்த உதாரணத்தை நான் சொல்றேன். சும்மா போகிற போக்கில் இல்ல. பொதுக்குழுவில் திமுகவை கடுமையாக வசைபாடி பேசினார் அவைத்தலைவர் அர்ஜுனராஜ். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, ஏன் அப்படி பேசினாங்க?
ம்.
கூட்டணிக்குள் இருந்து கொண்டு திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசினார்கள். அதன் பிறகு வைகோ போய் திமுக தலைவரை சந்திச்சு அப்படியெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்லைன்னு சமாதானம் சொல்லி திமுக இருந்து யாரு வந்தாலும் சேர்க்காதீங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு வந்தாரு. வந்ததற்கு பிறகு மூச்சுக்கு 300 தடவை திமுகவை அரியணை ஏற்றுவோம், திமுகவை அரியணை ஏற்றுவோம், திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறோங்கிறாரு. 3 நாளைக்கு முன்னாடி திருச்சி மண்டல நிர்வாகிகள் கூட்டம், செயற்குழு கூட்டம். அந்த கூட்டத்துல கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கிற ரோவர் வரதராஜன் பேசுறாரு. தமிழ்நாட்டு அரசியல் களம் Durai Vaiko விசஸ் உதயநிதி ஸ்டாலின் என்றுதான் சுழல்கிறது. துரை வைகோவுக்கு எதிரி உதயநிதி ஸ்டாலின் தான், உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரி துரை வைகோ தான். இதுதான் இன்னும் 25 ஆண்டு கால அரசியல்ங்கிறார். அப்ப நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்குவீங்க?
ஓ!
அது எப்படி சார் திமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகித்து திமுக கொடுத்த ஒரு தொகுதியை பற்றி எம்பி ஆனவர் திமுகவுக்கு எதிர் அரசியல் 25 ஆண்டுகளுக்கு செய்வார்னு நீங்க பேசுறீங்க.
ம்.
அதுவும் எங்க நின்னு? திருச்சிக்குள்ளேயே நின்னு நீங்க பேசுறீங்க. அது ரொம்ப முக்கியம். எங்க உங்களை திமுக வெற்றி பெற வச்சுச்சோ அங்க நின்னு நீங்க பேசுறீங்க.
ம்.
இந்த குரலை நீங்க கண்டிச்சீங்களா? இதுவரைக்கும் நடவடிக்கை உண்டா? சமூக வலைதளத்தில் துரை வைகோவினுடைய மேற்பார்வையில் இயங்கி கொண்டிருக்கிற அந்த இணையதள அணி என்று சொல்லப்படுகிற தனி அணி, அந்த அணி திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வரணும்னு பகிரங்கமாக சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து எழுதுறாங்க, தொடர்ந்து பேசுறாங்க. இது வரைக்கும் கண்டிச்சீங்களா? அப்படி ஒரு குரல் இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்களா? இல்ல. அப்போ மெல்ல மெல்ல இந்த பாஜகவினுடைய ஆதரவு நகர்வுகளை நகர்த்தி கொண்டே போகிறார் துரை வைகோ. ஆனா வைகோ வேண்டாம்னு தான் நினைக்கிறார். இப்பவும் நான் அந்த விஷயத்துல வைகோவை குறை சொல்வதாக இல்லை. வைகோ என்ன நினைக்கிறாருன்னா, வேண்டாம், இது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறார். ஆனா அவரை காம்ப்ரமைஸ் பண்றார், அவரை ஒத்துக்க வைப்பாங்க. மல்லை சத்யா விஷயத்துல அவர் தொடக்கத்துல ஒத்துக்கல, அதனால்தான் அந்த சமரச முயற்சிகள் எல்லாம் எப்போ மீண்டும் அழுத்தமாக அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
இல்ல, இல்ல அது
அது மாதிரி போக போக அவரை கரைத்து ஒப்புக்கொள்ள வைப்பார்கள், அவருக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குவார்கள். இப்போது புரிந்திருக்கும் அந்த சங்கி யார் என்று.
புரிகிறது. ஆனால் இறுதியா ஒரு கேள்வி, இது சாதாரண கேள்வி அல்ல, ஒரு கோட்பாட்டு அரசியலை முன்னிறுத்தி இந்த கேள்வி கேட்கிறேன். இப்போ உட்கட்சி பூசல், ஸ்லீப்பர் செல், ஏகப்பட்ட முட்டுமுடல்கள் இருந்தாலும் கூட நேரடி பொது எதிரி யார் என்றால் திராவிட இயக்கத்திற்கு அது BJP என்று எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதிலுமா வைகோ சமரசமாவார்?
பெருமாளும் வேண்டும் பெரியாரும் வேண்டும் என்று மகன் பேசியதை புலங்காகிதம் அடைந்து வரவேற்றாரே, சொல்லி இருக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன், நான் இளம் வயதில் மீசை அரும்பிய வயதில் இந்த இயக்கத்துக்கு வந்தேன். எனக்கு இதற்கு முன்னரும் பின்னரும் இயக்கம் இல்லை. இதான் என்னுடைய முதல் அரசியல் கட்சி.
இல்ல, உங்க பேர் பெரும்பாலும் அடிபடுது இல்லையா? உங்க பேர்ல சேர்த்து அடிபடுது இல்லையா?
இல்ல இல்ல ஆமா,
காரணம் பிளவுக்கு காரணமே நீங்களும் ஒரு காரணம் மாதிரி கொண்டு போறாங்கல்ல.
அவரோடு இருந்த நெருக்கம். நான் தொடர்ந்து சில செய்திகளை சொல்வதாக அவர்கள் நினைக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், நான் ஒரு சாதாரண தொண்டன். நீங்க ஏன் ஒரு சாதாரண தொண்டை வந்து இந்த லாபி பண்ணிடுவான்? ஊடகங்களில் இன்றைக்கு வைகோவுக்கு எதிராக ஒலிக்கிற குரல் எல்லாம் என்னுடைய குரல் என்று பேசுகிறார்கள். ஏதோ ரகசியங்களை தெரிந்து கொண்டு நான் ஊடகங்களில் வாயிலாக அதை வெளிப்படுத்தி விட்டேன் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒரு மோசமான குற்றச்சாட்டு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இருந்த தொடர்பு, என்னோடு இந்த இயக்க தோழர்கள் இருந்த அந்யோன்யம், இவை எல்லாவற்றையும் அவர்கள் பார்த்து பொறுத்து கொள்ள முடியாமல் கட்சியை விட்டு போன பிறகு இவன் இந்த கட்சிக்குள்ள இன்ஃபுளுயன்ஸா இருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான். நான் அதெல்லாம் பேச விரும்பல. நீங்க கேட்டீங்கல்ல, வைகோ இதையுமா ஏற்கிறார்னு கேட்டீங்கல்ல, இதையும் ஏற்பார்.
ஓகே.
இதையுமா ஏற்பார் அல்ல, இதையும் ஏற்பார். ஏன்னு சொன்னா, நீங்க நான் சொல்ல வந்த செய்தியால் தான், இளம் வயதில் உங்களுடைய கொள்கை வீச்சுகள் மேடையில் ஒலித்ததில்ல, அதை கேட்டு வளர்ந்தவன் நான்.
என்ன?
இன்றைக்கு என்னுடைய வீட்டுல இருந்தோ பேசிக்கிட்டு இருக்கேன், பின்னாடி பெரியாருடைய எவ்வளவு பெரிய படத்தை நான் வச்சிருக்கேன், அம்பேத்கருடைய படம் என் வீட்டுல இருக்கு, அண்ணாவினுடைய படம் என்னுடைய வீட்டுல இருக்கு. அப்போ நீங்க கற்றுக் கொடுத்த கொள்கையை பற்றி கொண்டு வளர்ந்த எனக்கு எவ்வளவு உணர்வு இருக்கு. உங்களுடைய மகனுக்கு உங்களுடைய கொள்கையை சொல்லி கொடுத்தீங்களா? எங்க தவறு? நீங்க தான் தவறு. அப்படி சொல்லி கொடுத்திருந்தால் எனக்கு பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டும் என்று பேசுவாரா? பேச முடியுமா ஒருவரால்? உன்னை போன்றவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக்கி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் போய் நிற்க வேண்டும் என்பதற்காக மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு அலைந்த கிழவனுக்கு பெயர் பெரியார். ஆனா உனக்கு நாம சாத்தின பெருமாள் உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்தினாரு? கோயிலுக்கு வெளியில கொண்டு வந்து உன்னை நிறுத்தினார். நீ இதை புரிஞ்சுக்கிட்டு இருந்தா பேசியிருப்பியா? பேசியிருக்க முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் வைகோ திருத்தினாரா? பல மேடைகள்ல வாழ்த்தி பேசுறாரு. தன்னுடைய மகன் ஏதோ அரிய கண்டுபிடிப்பை அரிஸ்டாட்டிலை விட மிகச்சிறந்த தத்துவ ஞானியாக வந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ இதெல்லாம் என்னன்னா, நான் அதான் துவக்கத்திலேயே சொன்னேன், blood is thicker than water என்று சொன்னேன். எனவே மகனுக்காக எந்த முடிவையும் அவர் எடுப்பார். ஆனா மகனை அவர் அவ்வளவு நேசிக்கிறார். அவர் சிறந்த தலைவரா, சிறந்த நாடாளுமன்றவாதியா, சிறந்த திராவிட இயக்கத்தினுடைய போர்வாளா, இப்படியெல்லாம் நீங்கள் பட்டியல் போட்டால் இதையெல்லாம் விஞ்சி ஒன்று நிற்கும். அவர் சிறந்த தந்தை. அந்த இடத்துக்கு அவர் வந்து விட்டார். எனவே அவர் எல்லாவற்றையும் சமரசம் செய்து கொள்வார். கடந்த காலத்துல BJPயோடு சமரசம் செய்து கொண்டவர் தானே, அதற்கு பல காரணங்களை சொன்னவர் தானே. நான் கேட்கிறேன் சார், இடஒதுக்கீடு என்பது எத்தகைய இன்றியமையாதது?
அந்த இடஒதுக்கீட்டை பரிந்துரை செய்த மண்டல் கமிஷனினுடைய எல்லா பரிந்துரைகளையும் ஏற்றவருக்கு பெயர் VP Singh. அந்த VP Singh அதிகாரத்திலிருந்து வெளியேறுவதற்கு மிக முக்கிய காரணமாகவும் அந்த VP சிங்கை வாழ்நாள் முழுமைக்கும் எதிர்க்க வேண்டும் என்கிற பிரகடனத்தையும் முன்வைத்தவர் லால் கிஷன் அத்வானி. அந்த லால் கிஷன் அத்வானியினுடைய காலில் தான் நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் நாளில் போய் விழுந்து வாழ்த்து பெற்றார் வைகோ. அவ்வளவுதான் வைகோ.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் சூழல் மாறுகிறது. திமுக கூட ஒரு முறை BJP கூட்டணி வச்சதை இந்த நாள் வரை அது ஒரு கருப்பு அத்தியாயமாகவே விமர்சிக்கப்படுகிறது.
இல்ல, அதுல மாற்று கருத்து இருக்கு சார்.
போலவே
இல்ல அதுல மாற்று கருத்து இருக்கு. அது என்னன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா திமுகவும் கூட்டணி வச்சுச்சு அப்படின்னு சொல்றாங்க. திமுக கூட்டணி வைத்த சூழல் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ளணும்.
குறைஞ்சபட்சம்
அந்த அம்மையார் என்ன பண்றாங்க, மாநில சுயாட்சிக்கு ஆதரவாக நிற்கிறார் வாஜ்பாய். மாநில சுயாட்சிக்கு ஆதரவாக நிற்கிற வாஜ்பாய்க்கு துணை நிற்க வேண்டும் என்கிற முடிவை எடுக்கிறார் கலைஞர். கலைஞர் என்ன தெரியுமா செஞ்சாரு? கடிவாளத்தை போட்டாரு. மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு கொண்டு வந்துட்டாரு. குறைந்தபட்ச பொது செயல் திட்டம்.
ஆமா
நீ எதை செய்யணும்னு அதிகாரத்துக்கு வந்து அதை செய்யக்கூடாதுன்னு கடிவாளம் போட்டிருந்தாரு. அன்னைக்கு நிறைவேற்றினானா காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து இல்லையே.
ஆமா
அன்னைக்கு கட்டினானா ராமர் கோயில? இல்லையே. அன்னைக்கு கொண்டு வந்தானா பொது சிவில் சட்டத்தை? இல்லையே. ஆனா மதிமுக கூட்டணி வைத்துக் கொண்ட 2014 தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதற்கு பிறகு இவ்வளவும் நடந்திருக்கிறது. அப்ப இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள் திமுகவா மதிமுகவா? நீங்கள் யாரை நோக்கி கல்லெறியணும்? இதை சமன் செய்யக்கூடாது. ஏன் மதிமுகவை மட்டும் சொல்றீங்க? திமுகவும் தானே கூட்டு வச்சுச்சுன்னு சமன் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட காலத்திலேயே மதிமுக கூட்டு வச்சுச்சு. ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா, வாழப்பாடி ராமமூர்த்தி, பாட்டாளி மக்கள் கட்சி, வைகோ, இவங்கெல்லாம் சேர்ந்துதான் பாஜகவோடு கூட்டு. அதன் பிறகுதான் திமுக கூட்டு.
புரிந்து கொள்ள முடியுது. அது அந்த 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 குறைஞ்சபட்சம் மினிமம் ப்ரோக்ராம் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியாது. அதை வச்சுதான் கூட்டணி நம்ம மாட்டுக்கிறது இல்லை. ஆனா இன்றைக்கு வந்து வேற ஒரு லெவல், அதாவது ஒரு பொது எதிரியாக, குறிப்பாக திராவிட இயக்க சிந்தனைக்கெல்லாம் பொது எதிரியாக பொது சிவில் சட்டம் மட்டும் தான் பாக்கி. அப்படி வந்து ஒரு மூர்க்கமாக இருக்கக்கூடிய மத்திய அரசு, குறிப்பாக திராவிட இயக்கத்துக்கு நேர் எதிராக நிற்கக்கூடிய பாஜக என்கிற நிலை வரும்பொழுது கூட இந்த நொடியிலும் பொது எதிரியாக கருதப்பட வேண்டிய இந்த நொடியிலும் வைகோ சமரசம் செய்வார் என்றால் அது காலம்தான் பதில் சொல்லும் என்று நினைக்கிறேன். நீங்களும் உட்கட்சி அல்லாமல் அதை சார்ந்து பல தத்துவ ரீதியாகவும் பல்வேறு கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். ஏன் குறிப்பாக மதிமுகவின் தொண்டர்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். ஏன்னா ஒரு அபாயகரமான காலமாகத்தான் தெரிகிறது. நீங்களும் உள்ளதை உள்ளபடி பேசுகிறேன் என்று நம்புகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேர ஒதுக்கிற மன்னி.
நன்றி.